திங்கட்கிழமையில் நல்நாளில் நல் நட்சத்திரத்தில் நற்கரணம் நல்யோகம் கூடிய நன்னாளில் குரு எனும் ஓரை இலங்கிக் கொண்டிருக்கும் இக்காலக்கூற்றில் அண்ட பகுதி உண்ட பிறகும் அளப்பெருந்தன்மை வளப்பெருங்காட்சி ஒன்றனுக்கொன்று நின்றிரு பகல் 101 கோடி மேற்பட விரிந்த அண்டங்களில் ஒன்றான பிரபஞ்ச வழியில் பள்ளிகாலம் திருத்தந்தோறும் சூரிய குடும்பத்தில் ஒன்றான பூமியில் நாவலாந்தீவாம் பரதகண்டத்தில் மேருமலைக்கு தெற்கில் சிவனுகந்த தென் தமிழ்நாட்டில் என்ன ஊர் மாதிரியா மணல்மேட்டு கிராமத்தில் தேர்ந்தர்களுக்கு அவையா பேர் நம்ம
ருத்ர வைத்தீஸ்வரர்.
ருத்ர வைத்தீஸ்வரர் கோயில் சோமவார வழிபாடு நிகழ்வு. அடியார் பெருமக்கள் பேர் சொல்லுங்க.
சொல்லிடுங்க.
எல்லாரும் பேர் சொல்லுமா. உங்க என்ன கோத்திரம்? கோத்திரம் சிவகோத்திரத்தில் வழி வழி வந்த
பிரபு ரேவதி
பிரபாகரன்
சிவாய நம.
ரேவதி பிரபாகரன் ரேவதி
சிவாய நம.
நீ சொல்லிக்கமா
எல்லாரும் பேர் சொல்லிமா.
மனோகரன் கோகிலா. மனோகரன் கோகிலா.
சிவாய நம. சிவாய நம. சிவாய நம.
பேத்தி
அடியார் பெருமக்கள் உறுதுணையோடும்
திருவண்ணாமலை கிரிவல குழு சிவத்தொண்டு நற்பணி மன்றத்தார் அடியார் எல்லாரும்
சகல குடும்பத்தாரும் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழிப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனையும் தவறாத சந்தானமும்
மாறாத வாழ்க்கையும் தடைகள் வராத கொடையும் கொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் தூயனின் பாதத்தில் அன்பும்
பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாய் அரிதிலும் வாயனது தங்கை ஆதி கடவுளின் வாழ்வே அமுதீசர் அகலாத சுகபாணி
அத வில்வலா இருக்கு.
பல்கோடி சன்ம பகையும் அவிருத்தும் பல்கோடி விக்கணும் பல்வினையும் பல்கோடி பாதகமும் செய்வினையும் பாம்பும் பசாசும் அடர்பூதம் தீநீரும் பொறுபடையும் தீதகல துட்ட மிருகம் உதாமையும் எவ்விடம் வந்து எம்மை எதிர்த்தாலும் அவ்விடத்தில் பச்சை மேல் வாகனனும் 12 தின்தோளும் அச்சமற்ற அயல்வேலும் கச்சை திருவரியும் சீரடியும் செங்கையும் ஈராறு அருள்வியும் மாமுகங்கள் ஓராறும் விரிகரன் சிந்த புனிந்த திருமுடிகள் ஓராறும் எந்த திசையில் எதிர் தோண்ட வந்த இடுக்கணெல்லாம் பொடுபடுத்தி எவ்வரும் தந்து புகுந்து உல்லாசமா உளத்திருந்து பல்விதமாம் ஆசுமுத நாற்கவியும் அட்டவதானமும் சீர் பேசுமையில் பல்கு அழைப்பை தொகையும் ஓசை ஒழித்து முழுந்தாம் அழிந்திலக்கணமும் தோய்ந்த பழுத்த தமிழ் புலமை பாவித்து ஒழுக்கமுடன் இம்மை பிறப்பில் இருவாதன அகற்றி மும்மலங்கள் மோசித்து தம்மை விடுத்து ஆயும் பழைய அடியாருடன் கூடி தோயும் பரபகம் தூய்பித்து சேய கடியேற்கு பூங்கமல கால்காட்டி அடியேற்கு முன்னின்ற அருள் அடியேற்கு முன்னின்றருள் அடியேற்கு முன்னின்றருள் பொன்னா திருவடிக்கு ஒன்று விண்ணப்பம். இந்நாளில் சோமவார வழிபாடு செய்ய மேற்கொள்ளுகிறோம். எல்லாம் அல்ல பரம்பொருளின் அருள் முன்னிற்கும் ஆகுக. அரகர அரகர அரகர.
அரகரா.